தாரிகாக்கு சில திங்ஸ் எல்லாம் வந்து வாங்க வேண்டியது இருந்துச்சா, சரின்னு சொல்லிட்டு நேற்று ஈவினிங்க்கு மேலே அத்திரா shopping மால் தான் வந்து போயிருந்தோம். அந்த மால்குள்ளே போனோடனே வந்து ஒரு ஷாப்பில் பார்த்தீங்கன்னா அந்த செராமிக் ஐட்டம்ஸ், கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து ஆஃபர் ப்ரைஸ் மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. சரி போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து உள்ளே போனேன். பார்த்தா ஒவ்வொன்றும் வந்து அவ்வளோ அழகழகாக இருக்குது. குட்டி குட்டி பவுலு, குட்டி குட்டி ட்ரேஸு, பிளேட்ஸு எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுலேயும் சில ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ பீசஸ் வந்து டென் ரிங்கெட்ஸ்க்கு எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. எல்லாமே அழகாக இருந்துச்சு. எது எடுக்கிறதுனே வந்து தெரியல. கடைசியாக ஒரு ரெண்டு பவுல் மட்டும் வாங்கிட்டு சரி தாரிகாக்கு வாங்க வேண்டியதை வந்து போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் பார்த்தா அந்த கடையே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த இடத்துலேயே வந்து ஒரு ப்ளே ஏரியா மாதிரி இருந்துச்சா கிட்ஸுக்கு. சரி நான் அவளை அங்கே கொஞ்ச நேரம் வந்து விளையாட விட்டுட்டு கீழே வந்தால் பேஸ்ட்ரி ஷாப் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு மஃபினையும் வந்து வாங்கிட்டு ஆப்போசிட்லேயே வந்து ஒரு குட்டி எக்ஸ்போ மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. ஸ்லிப்பர் பேக்ஸ் எல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. சரி அதையுமே வந்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்தேன். பேக்கெல்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் வந்து ப்ரைஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் கடைசி வரைக்கும் நாங்கள் எதுக்கு வந்தோமோ அது மட்டும் வந்து பண்ணவே இல்லை. மற்றதெல்லாமே வந்து பண்ணிவிட்டு அப்படியே திரும்பி வீட்டுக்குமே வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தால் மாவு இருந்துச்சு. சரி எல்லாத்துக்கும் வந்து தோசை ஊற்றிட்டு அது கூட வேர்க்கடலை சட்னி அரைச்சி சூப்பராக அன்றைக்கி வந்து டின்னருமே வந்து முடிச்சிட்டோம்.